முத்தமிழ் அறிஞர் கலைஞர் திரு மு கருணாநிதி அவர்களின் ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட அரசு போக்குவரத்து கழகமானது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய, அதாவது கலைஞருடைய மகனுடைய ஆட்சியிலேயே தனியார் துறைக்கு தரவார்க்க போகிறது அப்படின்னு சொன்னால் சிரிக்க மாட்டீங்கல்ல? அதுதான் நடக்க போகுதுங்க. இதுக்கு இன்னைக்கு நேற்று இல்லை, போன வருஷமே இவங்க வந்து ஒரு ஆழம் பார்த்தாங்க. அதாவது காலை விட்டு ஆழம் பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதாவது பொரிய தூவி மீன் மேய்தான்னு பார்க்கறது, அப்புறமா வலையை போட்டு மீனை பிடிக்கிறன்ற மாதிரி தான் மத்திய அரசும் செயல்படும், மாநில அரசும் செயல்படும். இதில் வந்து நம்ம திமுக அரசு ஒன்றும் விதிவிலக்கே கிடையாதுங்க. ஏற்கனவே சென்னையில் இருக்கக்கூடிய வழித்தடங்களில் பேருந்துகளை இயக்கிறதுக்கு தனியாருக்கு டெண்டர் விட போகிறோம், அவங்க மூலமாக நாங்கள் ஆட்களை வந்து வேலைக்கு எடுக்க போகிறோம், அவுட் சோர்சிங் பண்ண போகிறோம், அரசு நஷ்டத்தில் இயங்குது அப்படின்லாம் வந்து நிறைய கதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் பல எதிர்ப்புகள் கிளம்புனதுக்கப்புறம் இல்லை இல்லை அதை நாங்கள் இப்போ செயல்படுத்தலை, ஒரு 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 விரிவாக தான் நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கதை கட்டினாங்க. இந்த மாதிரி நிறைய போட்டு பார்த்து அதுக்கப்புறமா பேக் அடிக்கிறது திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இதுவும் ஒரு விஷயம்தான். இன்றைக்கி போக்குவரத்து துறை அப்படின்றது மிகப்பெரிய போராட்ட களமாக, பொங்கலுக்கு பஸ் இயங்குமா இயங்காதா, நம்ம புக் பண்ண பஸ்ஸில் போவோமா போக மாட்டோமா, இந்த பொங்கலுக்கு ஊருக்கு போவோமா இல்லை இங்கேயே கிடப்போமா, இப்படிலாம் வந்து மக்களை அலமோதுற அளவுக்கு பல கலையபுரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. பேச்சுவார்த்தை முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூணாம் கட்டம், நீ எத்தனை கட்டம் போனாலும் நீ கேட்குற ஒரு கோரிக்கை கூட நான் செய்யவே மாட்டேன், செவி சாய்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் sivashankar வந்து அடம் முடிச்சுட்டு உட்காந்துருக்காப்புல. அதாவது ஒரு பேச்சுவார்த்தை இரண்டு தரப்புக்கும் நடக்குது அப்படின்னா இரண்டு தரப்பும் ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து இறங்கி வர்றதுக்கு தயாராக இருக்கணும். தொழிற்சங்கம் சார்பாக இந்த தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள் அவங்க வந்து எல்லா கோரிக்கையும் விட்டுட்டு இந்த ஒரு கோரிக்கையாவது நிறைவேற்றுங்க அப்படின்னு கேட்டாலும் ஒன்று கூட நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லி வரா விதண்டாவாதமாக திரு அமைச்சர் திரு sivashankar அவர்கள் வந்து இன்னைக்கு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பேட்டி வேற கொடுக்குற செய்திகளுக்கு போராடுபவர்கள் வந்து உள்நோக்கம் கொண்டு போராடுறாங்க, அரசுக்கு களங்கம் ஏற்க ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி போராடுறாங்க, எதிர்கட்சியின் தூண்டுதல்களால் போராடுறாங்க, எதிர்கட்சியின் சங்கங்களை சார்ந்தவங்க போராடுறாங்க, இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அந்த போராடக்கூடிய தொழிற்சங்கம் உங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்த தொழிற்சங்கம். இது உங்களுக்கு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா தெரியாம பேசுறீங்களான்னு தெரியல. அந்த தோமோஸ் ஒரு தொழிற்சங்கம் இருக்கு, அது உங்களுக்கு சார்ந்த உங்களுக்கு சாதகமாக செய்யக்கூடிய ஒரு தொழிற்சங்கம் தான். அது கூட கடந்த முறை நீங்கள் செஞ்ச சில வே வேலைகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நிறைய கண்டனங்களை பதிவு பண்ணதும் உங்களுக்கு தெரியும். இது வந்து மக்களுக்கு நினைவுபடுத்தணுன்றதுக்காக இந்த பதிவில் நான் சொல்கிறேன். சரிங்க, திமுக மட்டும்தாங்க இதுக்கு காரணம், திமுகவுடைய கையாளாகத்தனம் தான், திமுகவுடைய ஊழல் தான் இதுக்கு காரணம் அப்படின்னு நான் சொல்கிறீங்க அப்படின்னா இதுக்கு அச்சாரம் போட்டதே அதிமுக, அதிமுக ஆட்சி. அதை வந்து ஒப்புதல் வாக்கு மூலமாகவே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, தொண்ணூற்றி ஆறு மாதம் காலமாக இவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அகவிலைப்படி உயர்வு கொடுக்கவில்லை, கிட்டத்தட்ட இரண்டாயிரம் கோடி இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அகவிலைப்படி நிலுவையில் வைக்கப்பட்டிருக்குது. அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் இந்த மாதமாவது அவங்களுக்கு அகவிலைப்படியை ரிலீஸ் பண்ணால் எழுபது கோடியில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணலாம், திமுக அரசு அதை தீர்வு காணாமல் உட்காந்துருக்குன்னு சொல்லி தானாக வந்து வாக்குமூலம் கொடுக்குறாரு எடப்பாடி பழனிசாமி. அவர் தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாரா, வெள்ளந்தியாக இருக்கார் அந்த மனுஷன். எட்டு வருஷமாக இந்த பிரச்சனை இருக்குன்றதை ஓப்பனாக இருந்தாலும் வாயிலே சொல்லிடுறாரு. இதில் அஞ்சு வருஷம் அதிமுக ஆட்சி தான், மூணு வருஷம் திமுக இருந்தாலும் அஞ்சு வருஷம் அதிமுக ஆட்சி தான். அதில் நாலு வருஷம் இவர் தான் இருந்தார் ஆட்சியில். எப்படி இருந்திருக்காரு ஒரு மனுஷன். அங்கே ஆரம்பிச்சது தான் அன்னையிலேருந்து இவங்களுக்கு செட்டில்மெண்ட் பணம் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காகவே இவங்க வயதை வந்து வரம்ப ஏற்றி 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 ஐம்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தொம்போது, ஐம்பத்தொம்போதுலேருந்து அறுபதுக்கு போய் அங்கேருந்து திரும்ப ஐம்பத்தெட்டுன்னு இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே மாற்றி பல கலையாபுரங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நீங்கள் கூட யோசிக்கலாம், என்னடா தொழிற்சங்கங்கள்லாம் வந்து சேர்ந்து strike அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இன்றைக்கி ராத்திரிலேருந்து பேருந்துகள் ஓடாது, இயக்கப்படாது, அங்கங்கே நிறுத்தப்படும்னு சொன்னாங்க. காலையில் பார்த்தா அங்கங்கே சில பஸ்ஸுங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழிற்சங்கங்களுக்குள்ளார இருக்கக்கூடிய அரசியல் சங்கங்களாக நீங்கள் போய் ஒன்று சேர நிற்கிறதுக்கு ஒரே காரணம், தங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான கோரிக்கைகளை, தங்களுக்கு தேவையான நியாயமான தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்கு நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கிறோன்றதுக்காக தான் இந்த சங்கங்கள் உருவாக்கப்பட்டது. ஒரு ஒரு தொழில் முனைவோர் இடத்துலையும், அது தொழிற்சாலைகளாக இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி துறைகளாக இருக்கலாம், எல்லா இடத்துலையும் இந்த சங்கங்கள் உருவாக்குனதுக்கு காரணம் தான். ஆனால் அங்கேயே அரசியல், திமுக சார்ந்த ஒரு சங்கம் உள்ள இருக்கும், அதிமுக சார்ந்த ஒரு சங்கம் உள்ள இருக்கும், citu ஒன்று இருக்கும், அப்புறம் வந்து சிபிஐ ஒன்று இருக்கும், சிபிஎம் ஒன்று இருக்கும், இது இல்லாமல் விசிகா ஒன்று இருக்கும், பாமக ஒன்று இருக்கும். ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு சங்கங்கள், அது அதுக்கு ஒரு ஒரு கூட்டம். இந்த மாதிரி நீங்களே பிரிஞ்சு நின்னீங்கன்னா உங்களுக்கான தேவைகளை நீங்கள் எப்படி போராடி பெற முடியும்? நம்ம எப்படி இப்போ வந்து மக்கள்லாம் எப்படி பிரிஞ்சு நிற்கிறோம் இந்த அரசியல் கட்சிகளால்? ஜாதியா, மதமா, மொழியா, நீ அவன் நீ இவன் சொல்லி பிரித்து வச்சுட்டு அரசியல் பண்ணுறாங்களா? அதே மாதிரி தொழிற்சங்கத்தையும் பிரித்து வச்சு தெளிவாக அரசியல் பண்ணுது இந்த திராவிட அரசியல். இதுதான் திராவிட மாடல். அந்த தோமோசோ சொல்கிறாங்க இல்லையா, தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டபுள் ஷிஃப்டெல்லாம் பார்த்து இந்த அரசு பேருந்துகளை ஓட்டு, அரசுக்கு சாதகமாக நம்ம செய்யணும், இந்த போராட்டத்தை முறியடிக்கணும், அவங்கள வந்து மனம் தளர வைக்கணும், அவங்கள வந்து இப்போ மீண்டும் வந்து பொங்கல் நேரத்தில் பணியமர்த்த வைக்கணும் அப்படின்றதுக்காக அரசுடைய அழுத்தத்தினால அவங்களா இயக்கிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாள் ஓடுன்னு தெரியல. இவங்க அரசு இந்த போராட்டத்தை முடக்குவாங்களா, இல்லை போராடுறவங்க மனம் விட்டு எப்பா விடுப்பா இவங்க கொடுக்க போகிறதில்ல, நம்ம வேலைக்காக போவோம், நம்ம பொழப்பில் நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மனம் விட்டு இவங்களே திரும்ப வேலைக்கு போக போகிறாங்களான்றதை தான் நம்ம பொறுத்து வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த அரசு ஒரு கோரிக்கை கூட நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விதண்டாவாதமாக நிற்கிது இன்னைக்கு. அது நம்ம தெல்ல தெளிவாக தெரியுது. இந்த போராட்டம் மூலமாக அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, சில கான்ட்ராக்டு டிரைவர்ஸ் எல்லாம் டெம்பரரி டிரைவர்ஸாக போட்டு ஒரு நாள் கூலிக்கு, ரெண்டு நாள் கூலிக்கு, ஒரு வார கூலிக்குன்னு போட்டு ஓட்ட ஆரம்பிப்பாங்க. அவங்களையே தொடர்ந்து அப்படியே ஓட்ட வைப்பாங்க. மேலும் போக்குவரத்து துறை ஏற்கனவே நஷ்டத்தில் இயங்குது. இதில் வந்து பெண்களுக்கு இலவசமாக வேறு கொடுத்துட்டோம். அதனால் நீங்கள் நிறைய இடத்துல பஸ்ஸை வந்து நிப்பாட்டினது. அதுக்கப்புறம் நீங்கள் இலவசமாக பேருந்து வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தீங்க, டிக்கெட் இல்லாமல் நீங்கள் பயணம் பண்ணலாம்னு சொன்னீங்க. அதுக்கு நீங்கள் பஸ் விடணும்ல. அந்த ரூட்டில் நாலு பஸ்ஸு போயிருந்த இடத்துல ஒரு பஸ்ஸு தான் இன்றைக்கி போகுது. அந்த இடத்துல அந்த ஃப்ரீ இது கொடுத்தா என்ன, கொடுக்கலாம் என்ன? நேரத்துக்கு வேலைக்கு போயிருந்தவங்க கூட இந்த பஸ்ஸை நம்பி கூட்டத்தில் நசுங்கி சிக்கி என்ன பண்ணுவாங்க, ஏதாவது வேலைக்கு போகிற மாதிரி இருக்குது. இப்படி இருக்குது கலையாபுரம். எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ச பாராளுமன்ற பொது தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த போக்குவரத்து துறை என்ன மாதிரி பந்தாட போகிறாங்கன்றதை எழுதி வச்சுக்கோங்க. தனியார் துறைக்கு அனுப்புறதுக்கான எல்லா வேலைகளையும் இந்த ஆட்சியிலே செய்வாங்க. ஏன்னா இந்த ஆட்சியிலேயே உங்களுக்கு நிதி கிடையாது. இந்த துறையை வந்து ஊற்றி மூடுறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சு முட்டுச்சந்து கூட்டமே அந்த பஸ்ஸை நிப்பாட்ட போகிறாங்க. தெளிவாக பார்த்துங்க. நான் உங்கள் வேலூர் என்கேஆர். இந்த பதிவை பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.